பரம இப்போ நேராக நம்மக்கிட்ட வருவான் பாரு. சொல்லலை? என்ன மாப்பிள, இளமதி போட்டோவை பார்த்த உடனே உன் காதில் உனக்கு மட்டுமே பாட்டெல்லாம் கேட்டிருக்குமே.
எப்படி கைப்புள்ள இப்படி கரெக்டா சொல்ற?
எத்தனை படத்தெல்லாம் நான் பார்த்துருப்பேன். சரி, இப்போ என்ன முடிவு எடுத்திருக்க? காதலை இளமதி கிட்ட சொல்ல போறியா இல்லையா? ஆ
சொல்லிடலாம் தான். ஆனா சொன்னா சண்டை கோழி உங்ககிட்ட நான் அப்படியா பழகுனேன்? இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டிய பரமான்னு கேட்டா நான் என்ன பண்றது?
நீ லவ் பண்றது நிஜம் தானே?
என்னடா இப்படி கேக்குற?
அப்புறம் என்ன அத சொல்றதுக்கு இப்படி யோசிக்கிற?
பரமா, சொல்லாம விட்டா நீ தாடி கூட வளர்க்க முடியாது. ஏன்னா உனக்கு தான் ஏற்கனவே தாடி இருக்குதே.
டேய் சும்மாரா.
ஏய் அடிங்க. சிரிக்கிறியா? சிரிக்கிற என்னால உனக்கு சிரிப்பா இருக்காடா?
நீ எப்படின்னா உன் காதல சொல்லி நீங்க ரெண்டு பேரும் நல்ல விதமா ஒண்ணு சேருவீங்கன்னு பார்த்தா என்னைய நீ அடிக்கிறியா? இதெல்லாம் ரொம்ப தப்புண்ணா.
டேய் கொஞ்சம் அமைதியா இருங்கடா. இந்த பாரு மாப்பிள, நீ சொன்னா இளமதி கோவிச்சுக்கிட்டா என்ன பண்றதுன்னு யோசிக்கிற. சொல்லாம விட்டா கல்யாணம் நடந்துருமே மாப்பிள. அப்படி நடந்துருச்சுன்னா அந்த வலி உன்னால் தாங்கிக்க முடியுமா?